Hello viewers, ஒரு பெரிய அழகான கரும்பு தோட்டம். அந்த தோட்டத்துக்கு கூட்டமா விவசாய வேலைக்கு போன தினக்கூலிக்காரங்க போனதை விட வேகமா எதையோ பார்த்துட்டு அலறி அடிச்சு ஓடி வராங்க. அதுக்கப்புறம் அந்த தோட்டத்து பக்கம் போறதுக்கே ஊர்க்காரங்க எல்லாரும் பயந்து நடுங்குறாங்க. நான் சொல்ல போறது சினிமால வர பேய் கதை கிடையாது. உண்மையாவே நடந்த போலீஸையே திக்குமுக்காட விட்ட, எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் அவளுக்கு பயத்தை கொடுக்குற உண்மையான ராட்சசனோட திகிலான ஒரு கதை. அப்படி அந்த ஊர் மக்களே பயந்து நடுங்குற அளவுக்கு அந்த கரும்பு தோட்டத்துல என்ன பார்த்தாங்க, என்ன நடந்துச்சு, வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அன்னைக்கு ஜூன் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, உத்தரப்பிரதேசம் பரேலி மாவட்டத்துல அனந்த்பூர் அப்படின்ற ஒரு கிராமத்துல இருக்க ஒரு பெரிய கரும்பு தோட்டத்துல ஒரு பெண்ணோட சடலம் அந்த பெண் போட்டிருந்த சேலையாலேயே கழுத்தை இறுக்க நெரிச்சு ரொம்ப அலங்கோலமா இறந்து கிடந்தாங்க. இதை பார்த்த ஊர் மக்கள் உடனே பயந்து நடுங்கி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. இறந்து போன அந்த பெண் அதே ஊரை சேர்ந்தவ அப்படின்றதுனால அவளோட ஃபேமிலியும் அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. Police investigation started. அந்த பொண்ணோட பேரு பிரேமாவதி. அந்த பொண்ணோட ஃபேமிலி மெம்பர்ஸும் மற்றும் அதே ஊரை சேர்ந்த செங்கல் சூளை வச்சிருந்த ஒரு நபரோட அந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி பிரச்சனை இருந்தது. இவங்க எல்லாத்தையும் விசாரணையை போலீஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. பிரேமாவதியோட ஹஸ்பண்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட மனைவிக்கு உடம்பு சரியில்லை, போயிட்டு டேப்லெட் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவளை ரெண்டு நாளா ஆளை காணோம் அப்படின்னு போலீஸ்ட்ட சொல்லியிருக்காரு. ரெண்டு நாளா உன் ஒய்ஃபை காணோம்னு சொல்ற, நீ ஏன் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னு பிரேமாவதியோட ஹஸ்பண்ட் மேல போலீஸ்க்கு சந்தேகம் வந்திருக்கு. ஆனா பிரேமாவதியோட சடலம் பாக்குறப்போ ரொம்ப சீரழிக்கப்பட்ட நிலைமையில இருந்ததுனால ஒய்ஃபையே ஏன் ஹஸ்பண்ட் வந்து சீரழிக்கணும்ட்டு சஸ்பெக்ட் லிஸ்ட்ல இருந்து ஹஸ்பண்டை போலீஸ் நீக்கிடுறாங்க. போலீஸ் வந்து பிரேமாவதியோட ஹஸ்பண்ட் கிட்டே உங்களுக்கு வேற யாரு மேலேயாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிரேமாவதியோட ஹஸ்பண்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செங்கல் சூளை வச்சிருந்தவருக்கும் என் ஒய்ஃபுக்கும் ஒரு முன் தகராறு இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காரு. ஆனா சம்பவம் நடந்தப்போ அந்த செங்கல் சூளைக்காரு ஊர்ல இல்லாத காரணத்தினால போலீஸ்காரங்க செங்கல் சூளையோட ஓனரையும் அந்த சஸ்பெக்ட் லிஸ்ட்ல இருந்து நீக்கிடுறாங்க. பிரேமாவதியோட அட்டாப்சி ரிப்போர்ட் படி பார்த்தா அவங்கள பாலியல் ரீதியா எந்த ஒரு துன்புறுத்தலும் பண்ணலனோ அவங்கள வேணும்னே கழுத்தை நெரிச்சு துன்புறுத்தி கொடூரமா கொலை பண்ணிருக்காங்கன்றது தெரிய வருது. அதே நேரத்துல பிரேமாவதி போட்டிருந்த எந்த ஒரு நகையுமே திருடப்படல. அதனால அந்த கொலையோட நோக்கம் பாலியல் வன்மத்திற்காகவோ இல்ல நகைக்காகவோ நடக்கலன்றத போலீஸ் உறுதி பண்றாங்க. இந்த கேஸ்ல போலீஸ்க்கு சின்ன க்ளூ கூட கிடைக்கல. பயங்கரமான குழப்பத்துல இருந்த போலீஸ்காரங்களுக்கு அடுத்தடுத்து அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. ஜூலை இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குல்ஷா, அதே போலீஸ் லிமிட்குள்ள இருந்த ஊர் தான் இது. தனவதி அப்படின்ற ஐம்பது வயது மதிக்கத்தக்க பெண்ணை பத்மாவதி கொல்லப்பட்ட சேம் பேட்டர்ன்ல சீரழிக்கப்பட்டு சடலமா கரும்பு தோட்டத்துல கிடைச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொலையே இன்னும் சால்வ் ஆகல, அதுக்குள்ள இன்னொரு கொலையா அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போகவே பயந்து நடுங்குனாங்க.
இது இதோட நிக்கல. மூணு போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்ல இருக்க இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இருக்க ஏரியால மட்டும் அடுத்தடுத்து கொலைகள் நடக்க ஆரம்பிக்குது. இதையெல்லாம் வச்சு போலீஸ் ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த கொலையெல்லாம் பண்றது ஒரே ஆளுதான், அவன் ஒரு ப்ரூட்டல் சீரியல் கில்லர்னு. அவனுக்குன்னு ஒரு காமன் பேட்டர்ன் ஃபாலோ பண்ணியிருக்கான். அவன் டார்கெட் பண்றது எல்லாமே ஒரு பெண்கள் தான். அவங்க போட்டிருக்க சேரியவோ இல்ல துப்பட்டாவையோ வச்சு கழுத்தை இறுக்கி நெரிச்சு இடது பக்கமா முடிச்சு போட்டுருவான். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர்னு வரிசையா கொலைகள் நடக்குது. நவம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கும் இதே மாதிரி ஒரு பொண்ணை கொலை பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் ஏழு மாசமா அவன் எந்த ஒரு கொலையும் பண்ணல. ஜூலை இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ ஏழு மாசங்களுக்கு அப்புறம் அவன் ஒரு கொலை பண்ணியிருக்கான். அந்த இடத்துல போலீஸ் விசாரிக்கிறப்போ போலீஸ்க்கு ஒரு க்ளூ கிடைக்குது. சஸ்பீஷியஸா ஒரு நபரை நாங்க பார்த்தோன்ட்டு பொதுமக்கள்கிட்ட இருந்து போலீஸ்க்கு ஒரு தகவல் கிடைக்குது. பொதுமக்கள் சொன்ன அங்க அடையாளங்களை வச்சு மூணு விதமான படங்களை வரைஞ்சு அந்த ஊர் முழுவதும் போஸ்டர் அடிச்சு ஒட்டுறாங்க. போலீஸ்னால அவனை கண்டுபிடிக்கவே முடியல. ஆனா அந்த கில்லர் கஞ்சா போதையில ஒரு டீ கடையில போலீஸ தரக்குறைவா பேசி தனிப்பட அமைச்சு கூட என்னைய பிடிக்க முடியல அப்படின்னு அவன் பேசினதை ஒருத்தர் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி போலீஸ்ட போய் கொடுத்துட்டாரு. அந்த டீ கடையோட சிசிடிவி கேமரா வச்சு போலீஸ் அவனை சுத்தி வளைச்சு புடிச்சிட்டாங்க. அந்த சீரியல் கில்லரோட பேர் என்னன்னா குல்தீப் கங்வார். இவன் இப்படி ஆனதுக்கு காரணம் அவனோட அப்பா தான். அவங்க அம்மா உயிரோட இருந்தப்பவே வேறொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அவங்க அம்மாவை கொடுமை பண்ணி கொஞ்ச நாள்லயே அவங்க அம்மா இறந்து போயிடுறாங்க. குல்தீப் சித்தியோட சித்திரவதையிலேயே சின்ன வயசுல இருந்தே வளர்றான். கல்யாண வயசு வந்ததும் அவன் ஒரு கல்யாணமும் பண்ணிக்கிறான். அந்த பொண்ணும் இவனோட கொடுமை தாங்க முடியாம வாழ முடியாம அவங்க வீட்டுக்கே போயிடுறான். காரணம் அவனுக்கு இருந்த ஆண்மை குறைவு. அவன் சித்தியோட சித்திரவதைகளும் அவன் மனைவியிடம் பட்ட அசிங்கங்களும் தான் இத்தனை கொலைகளுக்குமே காரணம். அனந்தபுரி கிராமத்துல தனியா சிக்கிற எந்த ஒரு பொண்ணையுமே அவன் விட்டு வைக்கல. எங்க நம்ம போன் வச்சிருந்தா நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்களோன்ட்டு அவன் போனை யூஸ் பண்ணல. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே மொத்தமா பதினோரு பெண்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஒன்பது பெண்கள் சேம் பேட்டர்ன்ல இவன் தான் கொன்றிருக்கான். இவனோட கொலை வழக்கு இன்னும் விசாரணையில தான் இருக்கு.